சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் rn ravi வெளியேறும் போது முதலமைச்சர் ஸ்டாலின், திமுகவின் மற்ற அமைச்சர்கள் என அனைவரும் சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்க, சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எஸ் பி வேலுமணி ஆகியோர் மட்டும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தின் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் rn ravi உரையுடன் தொடங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு அரசு தயாரித்த உரையில் சிலவற்றை வாசிக்காமல் புறக்கணித்த ஆளுநர் rn ravi இந்த முறை முழு உரையையுமே வாசிக்காமல் புறக்கணித்துள்ளார். குறிப்பாக அவர் பேசுகையில், தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் என்பது என்னுடைய தொடர் கோரிக்கை. மேலும் அவையின் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்பதும் என்னுடைய அறிவுறுத்தல். ஆனால் அது தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உரையில் இருக்கும் விவரங்கள் உண்மைக்கு புறம்பாக இருப்பதால் இதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று rn ravi தன்னுடைய உரையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு சட்டப்பேரவையின் சபாநாயகர் அப்பாவு, சாவர்கர்கள் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்தினர் என்று பேசினார். இதனை அருகிலிருந்த அதிகாரி ஒருவர் ஆளுநரிடம் சொல்ல கோபமடைந்த ஆளுநர் rn ravi தன்னுடைய நாற்காலியிலிருந்து எழுந்து சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார். அப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அனைவரும் அமர்ந்திருக்கையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆகியோர் மட்டும் இருக்கையிலிருந்து எழுந்து ஆளுநருக்கு மரியாதை செலுத்தினர். இந்நிலையில் பாஜகவுடனான கூட்டணி முறிந்த பின்பும் அதிமுகவினர் ஆளுநரை கொண்டாடி வருவதாக சமூக வலைதளங்களில் திமுகவினர் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். அதே நேரம் ஆளுநருக்கு அவமரியாதை செய்யும் விதத்தில் திமுகவினர் நடந்து கொண்டதாக அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர்.